சூரத்துல் பகரா வசனம் அறுபத்தி ஒன்று. மூசாவே, நாங்கள் தினமும் ஒரே வகையான உணவை சகித்து கொள்ள முடியாது. எனவே எங்களுக்காக உம்முடைய இறைவனிடம் இறைஞ்சுவீராக. அவன் எங்களுக்கு பூமி விளைவிக்கின்ற கீரை, வெள்ளரிக்காய், கோதுமை, பயறு, வெங்காயம் ஆகியவற்றை வெளிப்படுத்தி தருவான் என்று நீங்கள் கூறியதை எண்ணிப் பாருங்கள். அப்பொழுது சிறந்ததற்கு பதிலாக தாழ்ந்ததை நீங்கள் மாற்றிக் கேட்கிறீர்களா? ஏதேனும் ஒரு நகருக்குச் செல்லுங்கள். அங்கு நீங்கள் கேட்டது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் என்று மூசா கூறினார். இஸ்ரவேலர்களின் கீழ்த்தரமான போக்கை இவ்வசனத்தில் இறைவன் கண்டிக்கின்றான். இஸ்ரவேலர்களுக்கு இறைவன் மன்னு மற்றும் சல்வா ஆகிய தூய்மையான பயனுள்ள களிப்பூட்டும் உணவை எளிதாக அருளினான். ஆனால் அவர்களோ அதில் சலிப்படைந்து கீரை போன்ற மலிவான உணவு வகைகள் வேண்டும் என மூசா அலை அவர்களிடம் கேட்டார்கள். இது தொடர்பாக ஹசன் அல் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது: அல்லாஹ் அருளிய மன்னு மற்றும் சல்வா ஆகிய உணவில் அதிருப்தியுற்றிருந்த இஸ்ரவேலர்கள் அதற்கு முன்னர் தாம் வாழ்ந்த வாழ்க்கையை எண்ணி பார்த்தனர். அவர்கள் பயறு, வெங்காயம், கீரை, கோதுமை ஆகிய மரக்கறி உணவுகளை உட்கொள்ளும் வழக்கமுடையவர்களாக இருந்தனர். இதனாலேயே அவர்கள், மூசாவே, நாங்கள் தினமும் ஒரே உணவை சகித்து கொள்ள முடியாது. எனவே எங்களுக்காக உம்முடைய இறைவனிடம் இறைஞ்சுவீராக. அவன் எங்களுக்கு பூமி விளைவிக்கின்ற கீரை, வெள்ளரிக்காய், கோதுமை, பயறு, வெங்காயம் ஆகியவற்றை வெளிப்படுத்தி தருவான் என்று கூறினர். உண்மையில் மன்னுவும் சல்வாவும் இருவகை உணவுகளாகும். இருந்தும் அவர்கள் ஒரே உணவு என குறிப்பிட்டதற்கு காரணம் தினமும் எந்த மாற்றமுமின்றி ஒரே விதமாக அவை கிடைத்து வந்ததுதான். ஃபூம். இந்த வசனத்தில் கோதுமை என்பதை குறிக்க மூலத்தில் ஃபூம் என்னும் சொல் ஆளப்பட்டுள்ளது. இதற்கு இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பூண்டு என பொருள் கூறியுள்ளார்கள். ஆனால் மற்றவர்கள் ஃபூம் என்பது கோதுமையாகும், இது ரொட்டி தயாரிக்க பயன்படும் தொலி நீக்கப்பட்ட மணிக்கோதுமையை குறிக்கும் என்கின்றனர். ஓர் அறிவிப்பில் இடம்பெற்றுள்ளதாவது: இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இந்த வசனத்தில் இடம்பெற்றுள்ள ஃபூம் என்பது எதை குறிக்கிறது என வினவப்பட்டது. அதற்கு அவர்கள் கோதுமை என்று பதிலளித்தார்கள். தொடர்ந்து அவர்களிடம் தம்மிடம் கேள்வி கேட்ட மனிதரை நோக்கி, உஹைஹா பின் அல் ஜுலாஹ் என்ற கவிஞரின் கூற்றை நீர் கேட்டதில்லையா? அவர் ஓர் கவிதையில் மதினா வந்த மக்களில் ஃபூம் கோதுமை பயிரிட தேவையற்றவனாக நான் ஒருவன்தான் இருந்தேன் என்று பாடியுள்ளார் என கூறினார்கள்.
இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களே மற்றொரு அறிவிப்பில் ஃபூம் என்பது ஹாஷிம் குலத்தாரின் மொழி வழக்கில் கோதுமை ஆகும் என்று கூறியுள்ளார்கள். இதை இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தமது விரிவுரையில் குறிப்பிட்டுள்ளார்கள். ஜௌஹரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் கோதுமை என்றே பொருள் செய்துள்ளார்கள். அதாவு மற்றும் கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஆகியோர் ரொட்டி சுட பயன்படும் எல்லா தானியங்களுமே ஃபூம் ஆகும் என கூறியுள்ளனர். இதை குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவித்துள்ளார்கள். சிரியா நாட்டு பேச்சு வழக்கில் ஃபூம் என்பது கடலை வகையை குறிக்கும் என சிலர் கூறியுள்ளனர். புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உணவாக உட்கொள்ளப்படும் தானிய வகைகள் அனைத்துமே ஃபூம் ஆகும் என்று சிலர் கூறியதாக குறிப்பிட்டுள்ளார்கள். தாழ்ந்ததை கேட்கிறீர்களா? அடுத்து சிறந்ததற்கு பதிலாக தாழ்ந்ததை நீங்கள் மாற்றி கேட்கிறீர்களா என்று அல்லாஹ் வினா எழுப்புகின்றான். இஸ்ரவேலர்கள் தூய்மையான பயனுள்ள களிப்பூட்டும் உணவை உண்டு செழிப்பான வாழ்க்கையில் இருந்தபோது தரம் குறைந்த உணவை கேட்டது குறித்து அவர்களை இறைவன் இங்கு கண்டிக்கின்றான். அடுத்து அல்லாஹ் ஏதேனும் ஒரு நகருக்குச் செல்லுங்கள் என்று கூறியுள்ளான். இதில் ஏதேனும் ஒரு நகரம் என்பதை குறிக்க மிஸ்ரன் என்னும் சொல் இடம்பெற்றுள்ளது. இச்சொல் நகர ஒலியுடன் கூடிய விகுதி திரிபுறும் சொல்லாகும். இதற்கு இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏதோ ஒரு நகரத்திற்கு என்று பொருள் கூறினார்கள். ஆக நீங்கள் கோரிய மரக்கறி உணவானது அரிதான பொருள் அன்று, தாராளமாக கிடைக்கக்கூடியதே. எந்த ஊருக்கு சென்றாலும் அதை நீங்கள் பெறலாம். ஆகவே எல்லா இடங்களிலும் தாராளமாக கிடைக்கின்ற மலிவான இந்த பொருளை இறைவனிடம் நான் கோருவது பொருத்தமாக இராது என்பதே இதன் பொருளாகும். இதனாலேயே நீங்கள் ஏதேனும் ஒரு நகருக்கு செல்லுங்கள், அங்கு நீங்கள் கேட்டது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் என்று மூசா அலை அவர்கள் கூறியதாக அல்லாஹ் தெரிவிக்கின்றான். இஸ்ரவேலர்களின் இந்த கோரிக்கை அவசியமற்ற ஒன்று என்பதுடன் அகம்பாவத்தோடும் கர்வத்தோடும் விடப்பட்ட கோரிக்கையாகவே இருந்தது. இதனாலேயே அவர்களின் கோரிக்கை ஏற்கப்படவில்லை. அல்லாஹ் மிக அறிந்தவன். அவர்கள் மீது இழிவும் வறுமையும் தீர்மானிக்கப்பட்டன. அல்லாஹ்வின் கோபத்திற்கும் அவர்கள் ஆளாயினர். அவர்கள் இறை வசனங்களை மறுத்து கொண்டும் நியாயமே இன்றி நபிமார்களை கொலை செய்து கொண்டும் இருந்ததே இதற்கு காரணம். தோடு இறைவனுக்கு மாறு செய்து வரம்பு மீறி அவர்கள் நடந்து கொண்டதும் இதற்கு காரணமாகும். இஸ்ரவேலர்களின் வரம்பு மீறிய செயல்களால் அவர்கள் சந்திக்க நேர்ந்த அவல நிலையை இங்கு இறைவன் விவரிக்கின்றான். இழிவும் வறுமையும் இஸ்ரவேலர்கள் மீது சுமத்தப்பட்டன. சட்ட ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் அவர்கள் இழிவுக்கும் வறுமைக்கும் ஆளாக்கப்பட்டனர். எனவே அவர்கள் எப்பொழுதும் இழிவை சந்தித்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் மீது ஒருவர் அதிகாரம் செலுத்தினால் அவர்களை கேவலமாக நடத்துவார்.
சிறுமைப்படுத்துவார். அத்தோடு அவர்கள் தாழ்வு மனப்பான்மை உடையவர்களாகவும் மனதுக்குள்ளேயே குறுகி போனவர்களாகவும் இருப்பார்கள். இழிவடைந்த நிலையில் தாமே முன்வந்து கப்பம் செலுத்துவார்கள். இந்த தொடர் குறித்து ஹசன் அல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது: இஸ்ரவேலர்களை அல்லாஹ் இழிவுபடுத்தினான். எனவே அவர்களுக்கு ஆதரவளிக்கும் அரணாளர் யாருமில்லை. மேலும் அவர்களை முஸ்லிம்களின் ஆளுமைக்கு கீழே கொண்டு வந்தான். அப்பொழுது இஸ்லாமிய சமுதாயம் அவர்களை இதே நிலையில்தான் கண்டது. மேலும் அவர்கள் மீது அக்னி ஆராதனையாளர்கள் வரி விதித்தனர். அபுல் ஆலியா மற்றும் சுத்தி ரஹமத்துல்லாஹி அலைஹி ஆகியோர் கூறியதாவது: இந்த வசனத்தில் வறுமை என்பதை குறிக்க மூலத்தில் அல் மஸ்கனத் என்னும் சொல் இடம்பெற்றுள்ளது. இதற்கு ஏழ்மை என்பது பொருளாகும். அடுத்து அல்லாஹ்வின் கோபத்திற்கும் அவர்கள் ஆளாயினர் என்று இவ்வசனம் கூறுகின்றது. இது தொடர்பாக இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது: இங்கு ஆளாயினர் என்பதை குறிக்க மூலத்தில் ப உ என்னும் சொல் ஆளப்பட்டுள்ளது. திரும்பினர், மீண்டினர் என்பது இதன் பொருளாகும். இதன் ஒருமையான ப அ என்னும் வினைச்சொல் வேறு ஏதேனும் ஒரு சொல்லுடன் இணைத்தே பயன்படுத்தப்படும். அந்த வேறு சொல் ஒன்று நல்லதை குறிக்கும் அல்லது தீயதை குறிக்கும். இதன்படி ப உ ஃபுலானுன் பி தன் பிஹி என்று அரபுகள் கூறுவர். இதற்கு இன்ன ஆள் தமது பாவத்தோடு திரும்பினான் என்று பொருள். ஆதமுடைய இரு புதல்வர்களில் ஒருவர் மற்றவரிடம், நீ என்னுடைய பாவத்துடனும் உன்னுடைய பாவத்துடனும் திரும்ப வேண்டும் என நான் எதிர்பார்க்கின்றேன் என்று கூறியதாக தெரிவிக்கும் இறை வசனம் இந்த வகையைச் சேர்ந்ததுதான். அதாவது, நம் இருவரின் பாவங்களையும் நீயே சுமந்து திரும்புவாய், அந்த இரு பாவங்களும் என்னையன்றி உன்மீதே திரும்பும் என்பது இதன் கருத்தாகும். ஆக இஸ்ரவேலர்கள் அல்லாஹ்வின் கோபத்தை சுமந்தவாறு திரும்பினர். அல்லாஹ்வின் சினம் அவர்கள் மீதே திரும்பியது. அல்லாஹ்வின் வெறுப்பு அவர்கள் மீது உறுதியாகிவிட்டது என்பது இத்தொடரின் பொருளாகும். இழிவும் வறுமையும் ஏன்? அடுத்து அவர்கள் இறை வசனங்களை மறுத்து கொண்டும் நியாயமே இன்றி நபிமார்களை கொலை செய்து கொண்டும் இருந்ததே இதற்கு காரணமாகும் என்று உயர்ந்தோன் அல்லாஹ் கூறியுள்ளான். அதாவது இஸ்ரவேலர்களுக்கு நாம் இழிவு, வறுமை, வெறுப்பு ஆகியவற்றை பிரதிபலனாக வழங்கினோம். இதற்கு காரணம் அவர்கள் உண்மையை பின்பற்றாமல் இறைமாப்பு கொண்டதும் அல்லாஹ்வின் வசனங்களை ஏற்க மறுத்ததும் மார்க்கத்தின் தூண்களான இறை தூதர்களையும் அவர்களின் தோழர்களையும் இழிவுபடுத்தியதுமே ஆகும். ஆரம்பத்தில் நபிமார்களை குறை கூறிக்கொண்டிருந்த அவர்கள் இறுதியில் அவர்களையே கொலை செய்கின்ற அளவுக்கு சென்றனர். அல்லாஹ்வின் அத்தாட்சிகளை மறுத்தனர். நியாயமே இன்றி நபிமார்களை கொலையும் செய்தனர். இதைவிட மிக பெரும் இறை மறுப்பு வேறு என்ன இருக்க முடியும்? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தற்பெருமை என்பது ஆணவத்தோடு உண்மையை மறுப்பதும் மக்களை கேவலமாக மதிப்பதும் ஆகும் என்று கூறினார்கள். அதாவது உண்மையை எதிர்ப்பதும் மக்களை பற்றி குறை கூறி அவர்களை அவமதிப்பதும் அவர்களை விட தம்மை உயர்வாக கருதுவதுமே தற்பெருமை ஆகும். இதனால்தான் இறை வசனங்களை மறுத்தல், இறை தூதர்களை கொலை செய்தல் ஆகிய குற்றங்களை இஸ்ரவேலர்கள் செய்தபோது அதற்கு தக்க பதிலடியாக எவராலும் தடுக்க முடியாத தண்டனையை அவர்கள் மீது அல்லாஹ் இறக்கினான். மேலும் மறுமை நாளில் இழிவோடு சேர்த்து இவ்வுலகிலும் அவர்கள் மீது இழிவை போர்த்தினான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாளில் கொடிய வேதனைக்குரியவர் மூவர்: நபியை கொன்றவர் அல்லது நபியின் கையால் கொல்லப்பட்டவர், வழி தவறிய தலைவர், உருவப்படம் வரைபவர். அடுத்து அத்தோடு இறைவனுக்கு மாறு செய்து வரம்பு மீறி அவர்கள் நடந்து கொண்டதும் இதற்கு காரணமாகும் என்று உயர்ந்தோன் அல்லாஹ் கூறியுள்ளான். இஸ்ரவேலர்களுக்கு மேற்கண்ட பிரதிபலன்கள் ஏன் வழங்கப்பட்டன என்பதற்குரிய மற்றொரு காரணமாகும் இது. அதாவது அவர்கள் அல்லாஹ்வுக்கு மாறு புரிந்தனர், வரம்பு மீறவும் செய்தனர். இங்கு மாறு புரிதல் என்பது தடை செய்யப்பட்ட செயல்கள் செய்வதை குறிக்கும். வரம்பு மீறுதல் என்பது ஏதேனும் ஒன்றில் எந்த அளவு கட்டளையிடப்பட்டதோ அந்த அளவையும் எந்த அளவிற்கு அனுமதிக்கப்பட்டதோ அந்த அளவையும் மீறி செய்வதை குறிக்கும். அல்லாஹ்வே மிக அறிந்தவன்.